வணக்கம். நடிகர் விஜயின் மார்க்கெட் ஏறிக்கொண்டே போகின்றது. அவருக்கு மக்கள் செல்வாக்கும் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. தற்போது அவர் வெங்கட் பிரபு இயக்கும் the greatest of all times என்ற படத்தில் நடித்து வருகின்றார். அந்த படத்தில் விஜயுடன் பிரசாந்த், மோகன், பிரபுதேவா, ஜெயராமன், யோகி பாபு, சினேகா, லைலா உட்பட ஏராளமானவர்கள் நடிக்கின்றார்கள். யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கின்றார். இந்த படத்தில் விஜய் இரு வேடங்களில் நடிக்கின்றார். அதில் ஒன்று வில்லன் வேடமாகும். AGS நிறுவனம் இந்த படத்தை பிரம்மாண்டமாக தயாரிக்கின்றது. இந்த படத்திற்கு சம்பளமாக விஜய் வரியுடன் சேர்த்து 200 கோடி ரூபாய் பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இது மிக உயர்ந்த சம்பளமாகும். இந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சிகள் விறுவிறுப்பும் எதிர்பாராத திருப்பங்களும் கொண்டவை. அதனை பிரமாண்டமாக திருவனந்தபுரம் காரியவட்டத்தில் உள்ள கிரீன்ஃபீல்டு ஸ்டேடியத்தில் படமாக்குகிறார்கள். படப்பிடிப்பில் கலந்து கொள்ள விஜய் சார்ட்டர்ட் ரக குட்டி விமானத்தில் திருவனந்தபுரம் விமான நிலையம் சென்றடைந்தார். அவரது வருகை நேரத்தை ரகசியமாக வைத்திருந்ததால் விஜயை எதிர்பார்த்து ஏராளமான ரசிகர்கள் காலை 7 மணிக்கே விமான நிலையத்தில் திரண்டிருந்தனர். 10 மணி நேர காத்திருப்பிற்கு பின்பு மாலை 5 மணிக்கு விஜய் அங்கு வந்து இறங்கினார். ஆனாலும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டு நின்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். விஜயும் காரில் நின்றபடியே ரசிகர்களை பார்த்து உற்சாகமாக கையசைத்தார். பெருமளவு ரசிகர்கள் திரண்டிருந்ததால் அவரது கார் கண்ணாடி நொறுங்கிவிட்டதாக தெரிகின்றது. அங்கிருந்து அவர் திருவனந்தபுரத்தில் உள்ள பிரபலமான ஓட்டல் ஒன்றுக்கு சென்றார். இந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சிகள் விறுவிறுப்பும் எதிர்பாராத திருப்பங்களும் கொண்டவை. வெங்கட் பிரபு டைரக்ட் செய்யும் படத்தின் மிக முக்கியமான கிளைமேக்ஸ் காட்சிகள் காரியவட்டம் ஸ்டேடியத்தில் நடக்கிறது. 15 நாட்கள் அங்கே தொடர்ச்சியாக படப்பிடிப்பு நடைபெற உள்ளது. அதற்காக 1000க்கும் மேற்பட்ட துணை நடிகர் நடிகைகள் அங்கே குழுமியுள்ளனர். ஆயிரக்கணக்கான பேர்கள் தேவைப்படுவதால் விஜய் ரசிகர்களும் திரளாக அங்கே கூடியுள்ளனர். அதனால் விஜய்க்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நடிகர் விஜய் திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள சிறப்பு வாய்ந்த பத்மநாபசாமி ஆலயத்திற்கு சென்று வழிபடவும் முடிவு செய்திருந்தார். ஆனால் பாதுகாப்பு நெருக்கடிகளை காரணங்காட்டி அந்த பயணத் திட்டத்தை அவர் ரத்து செய்துவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி தீவிர அரசியலில் குதித்திருப்பதால் அவரது அடுத்த படம் கடைசி படமாக அமைய இருக்கின்றது. விஜயின் கடைசி படத்தை RRR பட தயாரிப்பாளர் TVV Danayya தயாரிக்க இருக்கின்றார். அந்த படத்தை H Vinod direct செய்ய உள்ளார். விஜயின் வெற்றி கழகம் தமிழக சட்டசபை தேர்தலில் போட்டியிட தயாராகி வருகின்றது. அவரது அரசியல் வளர்ச்சிக்கு உதவும் விதத்தில் கடைசி சினிமா முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த படமாக வெளிவர இருக்கின்றது. அதற்காக பிரமிக்க வைக்கும் சம்பளம் பேசப்பட்டுள்ளது. வரியுடன் சேர்த்து விஜய் 250 கோடி ரூபாய் சம்பளம் பெறுகின்றாராம். இந்த சம்பளம் திரை உலகையே திகைக்க வைத்திருக்கின்றது. அவரது அரசியல் பிரவேசத்திற்காகவே ஒரு கதை, அதில் நடிக்க 280 கோடி ரூபாய் சம்பளம் வேறு. விஜய் ஒரே கல்லில் இரு மாங்காய் அடிப்பதை பாராட்டித்தானே ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.